செந்தில், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். முதலில் பெரியார் எதிர்ப்பில் தொடங்கியது, பிறகு அதற்கு திமுக கடுமையாக எதிர்வினையாற்றியது, பிறகு திமுக உள்ள வந்து நாம் தமிழர் உட்பட மற்ற கட்சிகள்ல இருந்து முதலமைச்சர் முன்னிலையில் இணைந்தாங்க. ராஜீவ்காந்தி சில புகைப்படங்களை வெளியிட்டார். இந்த படங்கள் எல்லாம் வந்து ஃபோட்டோஷாப் செய்யப்பட்டது போன்று பிரபாகரனுடன் இருக்கக்கூடிய படங்களை வெளியிட்டார். நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய படங்களை. இது தொடர்ந்து இப்படியே வந்து இன்றைக்கு வந்து இளைஞர்களுடைய பொருளாதாரத்தை, இளைஞர்களை ஏமாற்றி அவர் வந்து நிறைய விஷயங்கள் பண்றாரு, ஏமாற்றுகிறார்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை ராஜீவ்காந்தி வைக்கிறார். ராஜீவ்காந்தி மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து என்கிட்ட ஆதாரம் இருக்கு, அவர் இப்படி செய்தார் அப்படி செய்தார் தினமும் ஒரு தொலைக்காட்சிகளில் பேட்டிகளை பார்க்க முடியுது. தமிழீழத்திற்கு அந்த இறுதிக்கட்ட போர்ல மிகப்பெரிய துரோகம் செய்தார், காட்டி கொடுத்தாருங்கிற அளவுக்கெல்லாம் ராஜீவ்காந்தி இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகிறார். உண்மையாக என்ன நடக்கிறது, இதனுடைய பின்னணி என்ன, எதனால் இந்த இவ்வளவு விமர்சனங்கள் வருகிறது?
எஸ், இதில் ஒரு விஷயம், ஒன்று வந்து திமுக மட்டும் இதை எதிர்க்கல, பாஜகவை தவிர அத்தனை கட்சிகளும் எதிர்த்து விட்டார்கள்.
எதிர்த்திருக்கிறார்கள்.
எந்த எதிர்ப்பும் சொல்லாமல் ஆதரிக்காமலும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தவெக, விஜய் கட்சி.
ம்
மற்ற எல்லோருமே இதை எதிர்த்திருக்கிறார்கள். திமுக நேரடியாக எதிர்க்கிறது. ஏன்னா திமுக தான் இவங்க நேரடியாக ரொம்ப அதிகமாக திமுகவையும் பெரியாரையும் குறிவைக்கிறதுனால அவங்க பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வராங்க, எதிர்க்கிறார்கள். இதில் அதிமுக உட்பட எல்லாருமே எதிர்த்தாங்க.
அதிமுக உட்பட எதிர்த்திருக்கிறார்கள். ம்
ஒன்று. இன்னொன்று, அந்த புகைப்பட ஆதாரங்களை வெளியிட்டவர் சங்ககிரி ராஜ்குமார் என்பவர், அவர் தான் அதை வெளியிட்டார். அதுக்கு இன்னி வரைக்கும் ஆதாரப்பூர்வமாக எங்கேயும் சீமானும் மறுப்பு தெரிவிக்கல. அதை விடுங்க அப்படின்னு தான் முதல் நாள் பேட்டியில் சொல்லி கடந்தார். இந்த பிரச்சனைகள் எங்கே உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதிக்கட்ட போர் முடிஞ்சு இன்னைக்கு என்ன வருஷம் ஆச்சு? இந்த பத்தாண்டுகளில் நாம் பேசியிருக்க வேண்டிய செய்திகள் என்ன? ஈழத்தில் ஒரு பொது வாக்கெடுப்பை பற்றி ஒரு அரசியல் புரிதலோடு ஒரு நகர்வை செய்திருக்கணும். இனப்படுகொலையை பற்றி சர்வதேச அளவிலான அழுத்தங்களை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது. இப்போ யூஜிசி பிரச்சனை வருது, நிறைய வருது. அப்போ டெல்லி அரசியல், பாஜக சர்க்கார் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கிறது, ஒன்றியத்தில் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரம் நம்ம வஞ்சிக்கிறது. இதை நோக்கி கேள்வி கேட்டிருக்கணும். ஆனால் இது எதிலுமே சம்பந்தம் இல்லாது பெரியார் சமகால அரசியலில் பெரியார் ஏதேனும் சாதக பாதங்களை ஏற்படுத்துகிறாரா? சாதகங்களை ஏற்படுத்துகிறார். சமகால அரசியலில் பெரியாரால என்ன சிக்கல், யாருக்கு பிரச்சனை? ஆரியம் கண்டு அஞ்சுனா ஒரு நியாயம் இருக்கிறது. நீங்க வந்து பார்ப்பனியம் பெரியாரை கண்டு அஞ்சினால் ஒரு நியாயம் இருக்கிறது. பாஜகவும் ஆர்எஸ்எஸும் பெரியாரை கண்டு அஞ்சினா ஞாபகம் இருக்குது. நீங்க எங்கேருந்து இதை ஆரம்பிச்சீங்க அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா? இதுதான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். இதுல எங்க இளைஞர்கள் ஏமாற்றப்பட்டார்கள்னு சொன்னா, தொடக்கத்தில் சீமான் பேசியதுலேருந்து நீங்க எடுத்து பாருங்க. வெரி பிகினிங் இவர் போயிட்டு வந்து என்ன சொன்னார், போறதுக்கு முன்னாடி இவர் போனதுக்கு காரணமே அதை அவரே ஒரு மறுக்களை ஒத்துக்கிட்டார். வன்னியரசு, கொளத்தூர்மணி, திராவிட இயக்க தோழர்கள் தான் அவரை எல்லா மேடையிலும் ஏற்றினார்கள். அவர் பேசின காணொலிகள் இன்னமும் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அவர் பெரியார் எப்படி பேசினார். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு எனக்கு மனமாற்றம் வந்து விட்டுதுங்கிறார். ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து அவருக்கு மனமாற்றம் ஏற்பட்ட புரிதலை சொல்வதற்கு அவருக்கு பதினைந்து ஆண்டுகளா, பதினைந்து இருபது ஆண்டுகளா? போன வருஷம் வரைக்கும் நீங்கள் பெரியாருக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
ஓராண்டுக்கு முன்பு வரை, ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு வரை நீங்கள் வந்து வீர வணக்கம் என்ன செஞ்சிருக்கிறீங்க, செலுத்தியிருக்கிறீங்க. அப்போ போ ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை வீர வணக்கம் செலுத்திய நாம் தமிழர் கட்சி பெரியாரை அவதூறு செய்வது நம் கட்சியின் நோக்கம் அல்ல, அப்படி செய்யறவன் கட்சியில் இருக்காத வெளியே போன அவர் பேசிய காணொலி இருக்குது. ஒரு எச்சரிக்கை அறிக்கை கொடுக்கிறது நாம் தமிழர் கட்சி ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு. பெரியாரை அவதூறு செய்பவர்களுக்கு கட்சியில் இடம் இருக்காது, அவர்கள் வெளியேற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற அறிக்கை நாம் தமிழர் கட்சியிலேருந்து வருது. பெரியார் எங்கள் தலைவர் அல்ல வழிகாட்டி என்று பேசிய சீமான் ஒரே நாள் விடிஞ்சு எந்திரிச்சு பெரியாரால தான் எல்லாமே நாசமா போச்சு, இனிமேல் நான் பெரியாரை ஓய்க்காம விட மாட்டேன் அப்படின்னு பேசுறாரு. பெரியார் தான்
எதனால் இந்த மாற்றம்? ஈரோட்ல போய் பேசுறார், பெரியார் மண்ணில் பெரியார் மண் அப்படின்னு பேசுறாரு, பெரியாரை வச்சு நீங்க வாக்கு கேட்க முடியுமான்னு கேட்கிறார்.
ரைட், அதான் எஸ் சார்.
எப்படி நீங்க சொல்ற இந்த டைம்லைன் அடிப்படையில அந்த கட்சிக்கு இதற்கு முன்பு இருந்த நிலைப்பாடு இருக்கு, என்ன மாற்றம் வந்தது, ஏன் நிலைப்பாடு?
ம் அது அதுதான் தெரியல. அப்போ என்னன்னா என்ன மாற்றம் நான் யூகிக்கிறேன் நான் யூகிக்கிறேன் நான் விமர்சனம் குற்றம் கடும் குற்றம்னு கூட இல்லை, நான் நான் யூகித்த நடிப்பில் சொல்றேன். இன்னொரு பக்கம் இவர் யாரெல்லாம் பாராட்டுறாருன்னு பாருங்க. பெரியாரை விமர்சித்து விட்டு யாரை பாராட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜாவை பேரறிஞருங்கிறார், ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார், ஆஹா ஓஹோ அவர் மாதிரி ஆளே கிடையாதுன்ட்டார்.
அவர் சூப்பர் ஸ்டார் தானே,
எஸ் சூப்பர் ஸ்டார், அவரை நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்க எப்படி ரஜினிகாந்த் சொன்னீங்க? நான் எனக்கு மாற்றுக்கிறது இல்லை, ரஜினிகாந்தோட அரசியல நான் மாறுபடுறேன். ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் மாற்றுக்கிறதே கிடையாது. திருமால நீங்க அவர் குடும்பத்தினர் வரைக்கும் கேவலமா பேசுறீங்கல்ல. இன்னைக்கு ரஜினிகாந்த் புனிதராகிறார், ஹெச் ராஜா அறிஞராகிறார், யாரு வந்து பெரியார் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டை கெடுத்துட்டாருன்னு சொல்ற பேச்சு இருக்குல்ல. அப்போ உங்களுக்கு பின்னாடி ஏதோ இருக்குது, யாரோ உங்களை இயக்குகிறார்னு அர்த்தம். நான் இப்படி சொல்றேங்க, ஒரு முரண்பாடுகளின் ஒட்டுமொத்த உருவம் தொகுப்பு ஒருவர் உண்டு என்றால் அவர் பெயர் மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்கள் நான் சொல்றேன். எப்படின்னு நீங்க பாருங்க, நான் சொல்றேன் எப்படி முரண் இல்லைங்கிறத நான் சொல்றேன்.
எப்படி முரண்னு சொல்றீங்க?
நீங்க வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு, பெரியார் தான் இல்லைன்னார். இப்போ பெரியார் ஒன்றும் இல்லைன்ட்டார். கடவுளை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு, சாமியை கிளி கிளின்னு கிழிச்செறிஞ்சிருக்காரு. இப்போ அதெல்லாம் இல்லைங்கிற இடத்துக்கு வந்துட்டார். விஜயை வருவதற்கு முன்பாக விஜயும் சேர்த்து அடிக்கிற அடியில், ரஜினி கமல் அடிக்கிற அடியில் விஜய்க்கும் அரசியலுக்கு வரணுங்கிற ஆசையே இருக்கக்கூடாதுன்னாரு. அதன் பிறகு என் தம்பி விஜய் என்னை எதிர்த்தாலும் நான் ஆதரிப்பேன்னார். அதன் பிறகு அவர் எதிர்க்கவே இல்லை, நீ நடுரோட்டில் இருந்து லாரியில் அடிபட்டு சாவேன்னார். அதே விஜய் நீ வந்து என்ன ஒன்று இந்த பக்கம் வா இல்லை அந்த பக்கம் போ, நீ வந்து விஜயை கடுமையாக விமர்சித்தார். மோடியை கடுமையாக விமர்சித்தார். அப்புறம் மோடியை ஆகா ஓஹோன்னு பாராட்டினது இருக்குது. ஜெயலலிதாவை ஆகா ஓஹோன்னு பாராட்டி இவர்தான் எல்லாம், இவர் வந்தால் இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னாரு. அதுக்கப்புறம் அதே ஜெயலலிதாவை மூணு ஆம்பளைங்களுக்கு நடுவில் ஒரு பொம்பளை படுக்க வச்சிருக்காங்கன்னாரு. கேவலமா நான் ஏன் வார்த்தை இல்லை ஏங்க இது, நீங்க என்னுடைய வார்த்தை இது எதுவுமே இல்லை.
அது அதீத விமர்சனம் அதெல்லாம்
நான் இது கண்ணிய குறைவான பாருங்க. இப்போ நான் சொட்டி காட்டுறதுக்கே உங்களுக்கு பதட்டம் வருது இல்லை. இப்போ நான் சீமான் பேசுனதெல்லாம் அங்கே பேச ஆரம்பிச்சேன்னா நீங்க நிகழ்ச்சி விட்டு வெளில போக சொல்லுவீங்க. அப்போ இவ்வளவு நீங்க பாருங்களேன், நீங்க தொடர் முரண்பாடுகளின் தொகுப்பாகவே ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறது இருக்குல்ல, அதை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? நான் என்ன சொல்றேன், இப்போ இப்போ திராவிட இயக்கத்தின் மீது இவருக்கு ஒரு ஒவ்வாமை வந்திருக்குது. நான் ரெண்டு மூன்று ஆதாரப்பூர்வமா அறிவார்ந்த அவை இது, நான் அதனால அதுக்குள்ள போறேன்.
இல்ல. என்ன ஒவ்வாமைக்கான காரணமா என்ன பார்க்கறீங்க?
எஸ், ஒவ்வாமைக்கான காரணம் இவர் ஆர்எஸ்எஸ் இயக்குது.
ஆர்எஸ்எஸ் இயக்குது. நான் ரெண்டு சான்றுகள் அதுக்கு தரேன்.
அவர் அப்படி நீங்க டைரக்டா சொல்லிட முடியுமா?
நான் அது சான்று தரேன் நான் சான்று தரேன் நான் ஒரு சான்று தரேன். திராவிட இயக்க கருத்து நிலையின் இன்றைய பொருத்தப்பாடு ஒரு வரலாற்று நோக்குன்னு ஒரு புத்தகம். எழுதியவர் கார்த்திகேசு சிவத்தம்பி. கார்த்திகேசு சிவத்தம்பி யாருன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பார்க்கிற சீமானுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். அவர் எழுதுறாருங்க, ஈழத்து அறிஞர், மிகப்பெரிய அறிஞர். அவர் எழுதுறாரு, திராவிட இயக்க வரலாற்றில் அதன் கருத்து நிலை போக்கின் ஒரு முக்கிய பொறுப்பேராக, பெரும்பேராக அமைந்தது தமிழ் பிரக்ஞை, தமிழ் தேசிய உணர்வு ஆகும். தமிழ் மக்கள் தங்கள் இன உணர்வு பற்றிய அரசியல் பிரக்ஞை கொள்வதில் திராவிட இயக்கத்தின் பங்கு கணிசமானதாகும். அதுக்கப்புறம் எழுதுறாரு, நிறைய நான் தாண்டி தான் வாசிக்கிறேன் நேரமின்மையின் காரணமாக. இலங்கையில் தமிழ் தேசிய உணர்வு உருவாக்கத்திலும் எடுத்துரைப்பிலும் திராவிட இயக்கத்தின் செல்வாக்கு மிக கணிசமானதாகும். இன்னும் நிறைய எழுதியிருக்காரு. பெரியாரை கொண்டாடியதை எழுதியிருக்காரு வருஷத்தோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுல. குடியரசு இதழ் தொடர்ந்து அங்கே வரும்னாரு. குடியரசு இதழின் அடிப்படையில் குடியரசு கந்தவனம் என்று ஒருவர் தனக்கு பேரே வைத்துக் கொண்டார் என்று எழுதுகிறார். பெரியாரை ஈழம் தூக்கி கொண்டாடி இருக்கிறது கார்த்திகேசு சிவத்தம்பி சொல்கிறார். இவங்க கலைஞரை இன்னைக்கு தமிழரே இல்லைங்கிறாங்க. மாப்போசியை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த ம.பொ.சி தமிழகத்தில் பிற மொழியினர்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் எழுதுறாரு, தமிழருக்குமான ஊசலாட்டம் போட்டனர். தமிழரசு கழகத்தின் உழைப்பால் தமிழ் மொழி வழங்கும் பிரதேசம் தனி அரசு மாநிலம் ஆன பின்னர் திரு கு காமராசர், திரு மீ பக்தவச்சலனார், அறிஞர் சி என் அண்ணாதுரை, கலைஞர் மு கருணாநிதி ஆகிய, அண்டர்லைன் பண்ணிக்கங்க அடுத்த வரி, சுத்த தமிழர்கள் அடுத்தடுத்து முதல்வராக வர முடிந்திருக்கிறது. இது சொல்றது யாருங்க? அப்ப நீங்க மாப்போசியை விட, கார்த்திகேசு சிவத்தம்பியை விட, பாரதிதாசனை விட, நீங்க வந்து மறைமலை அடிகளாரை விட, அயோத்திதாச பண்டிதரை விட, அம்பேத்கரை விட நீங்க புத்திசாலியா? உங்ககிட்ட வாதம் இருக்குதா? அப்ப எல்லோருடைய வாதத்தில் நான் முரண்படுவேன்னு ஒருத்தர் சொல்றாருல, இதை நீங்க எப்படி, நான் இப்படி இவ்வளவு கூட வேண்டாங்க, நீங்க எல்லோருடைய வாதத்திலும் அவருக்கு முரண்பட உரிமை இருக்குங்க. எல்லாரும் வர அவர் வாதத்திலேயே அது உடன்படணும்ல. அவர் ஒருத்தர் ஒருத்தர் வந்து நான் சொல்ற வாதத்துல நான் ஒரு அரை மணி நேரத்தில் முரண்பட்டா நீங்க என்ன நினைப்பீங்க? என்ன இப்போ நான் நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு வீடியோ ஆதாரத்தையே காட்டுறேன்.
அவர் எப்படி என்ன முரண்பட்டாரு?
எதுவும் அவதூறாலாம் இல்லை, நீங்கள் நாகரிகமான வார்த்தைகளை பேசுனது தான். ஒரு அரை நிமிடம் கூட இருக்காது, இருபது செகண்ட் தான். நீங்கள் இதை கேளுங்க.
சுருக்கமா. ம்.
சீமான் பேசியதுங்க.
என் அண்ணன், என் தலைவன் என் இடத்திலே சொன்னார், பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம்.
என்னங்க சொல்றாரு? பெரியாரின் எழுத்தை படித்து அண்ணாவின் எழுத்தை பேச்சை கேட்டை படித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள் போராளிகளாக நிற்பதற்கு காரணம் யாரு? பெரியாரும் அண்ணாவுன்னு சொன்னது யாரு? பிரபாகரன். யார்கிட்ட சொன்னாரு? சீமான்ட்ட. இப்போ இப்போ இது பேசுனது சீமான் தாங்க. இதே சீமான் தான் என்ன சொல்றாரு? நான் ஈழத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிதலே வந்துச்சுங்கிறாரு. இந்த ரெண்டுல எது உண்மை? ஒன்னு, முதல்ல சொன்னது பொய். பிரபாகரன் உங்ககிட்ட அப்படி சொல்லவே இல்லை. நீங்க சொன்ன கதைகளில் இதுவும் ஒரு கதையா இருக்கணும்.
அல்லது இது உண்மைன்னா பிரபாகரனே தான் சொல்லியிருக்கிறாரே, பெரியாரை எழுத்தை கேட்டு, அண்ணாவின் எழுத்தை கேட்டு, அண்ணாவின் பேச்சை கேட்டு தான் நாங்கள் இன்றைக்கு இந்த போராட்ட களத்தில் நிற்கிறதுக்கு காரணமே பெரியார் அண்ணாவுன்னு பிரபாகரனே உங்ககிட்ட சொன்ன பிறகு உங்களுக்கு என்ன தடுமாற்றம்?
சரி, இந்த இது இந்த டைம் லைனை டீகோடிங் பண்றது அப்படிங்கிறதும் அவர் பேசின வீடியோக்களையே திரும்ப அதை டீகோடிங் பண்றதுங்கிறதும் ஒன்று.
ம்
இப்போது இது செய்வதற்கு இந்த அரசியல் நடப்பு அரசியலுக்கான காரணம்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு வருவோம்.
எஸ் ரைட், நான் அதை சொல்கிறேன், அதை நான் சொல்கிறேன்.
அது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
எஸ்
ஒன்று, இங்க வந்து பெரியார் ஆதரவு பெரியார் எதிர்ப்பு அப்படின்ற தமிழ் நிலம் மாறி போயிருக்கிற சூழல்ல அவர் இப்படி ஒரு முடிவை எடுக்கிறாரா?
ம்
பெரியார் ஆதரவு நிலைப்பாட்டில இருந்து ஒரு பத்து சதவீத வாக்குகளை வரைக்கும் தனித்து நின்று கூட்டணி அமைக்காம வெற்றி பெற்ற ஒரு கட்சி இன்றைக்கு இந்த முடிவை எடுப்பதற்கான காரணமா என்ன இருக்கு?
Yes exactly. நீங்கள் செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவிற்கு பிறகுதான் இந்த அரசியல் நகர்வுகள்லாம் வேகமாக நகர்கிறது. ஏன்னா இரண்டும் திராவிட கட்சிகள். ஆனாலும் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு ஒரு ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா பார்வை வாக்காளர்களிடம் உண்டு. அவர் கோயிலுக்கு போவார், ஜாதகம் பார்ப்பார், எல்லாம் நல்ல நேரம் பார்ப்பார். ஆனால் ஒரு திராவிட கட்சியாக அடையாளப்பட்டார். அப்போது திமுக மீது அப்படி இல்லை. திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் இதெல்லாம் செஞ்சாலும் கூட திமுக என்ற கட்சியின் மீது மக்களுக்கு அந்த பார்வை கிடையாது. அது ஒரு ஹார்ட்கோர் ஒரு நாத்திய கட்சியாகத்தான் மக்கள் பார்ப்பாங்க. அப்போ இந்த ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு இந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா வாக்குகளை யார் அறுவடை செய்வது அப்படிங்கிற போட்டிக்குள்ள பாஜக உள்ள வருது. பாஜக என்ன செய்றாங்க? அதிமுக ரெண்டா புழக்கிறது, மூணா உடைக்கிறது, கபலீகரம் செய்வது, மிரட்டி கூட்டணி வைக்கிறது, இதெல்லாம் செஞ்சு அந்த வாக்குகளை, அஇஅதிமுக வாக்குகளை தாங்கள் அறுவடை செய்ய முயற்சித்தார்கள். அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படத்தை எல்லாம் போட்டு அவங்க வந்து நகருவாங்க. இப்போ அந்த இடத்திற்கு சீமான் நகர்கிறார். சீமான் என்ன நினைக்கிறாரு? ஏற்கனவே பெரியாரை பேசி ஓட்டு வாங்குவதற்கு இங்க திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, மதிமுக இருக்குது, இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் டிடிவி தினகரன்லேருந்து எல்லாரும் பெரியாரை வச்சுட்டு தான் பேசுறாங்க. அப்ப நான் திருப்பி அந்த வாக்குகளை என்னால் என்ன செய்ய முடியல? நான் எவ்வளவு பேசினாலும், நான் எவ்வளவு போராடினாலும் பெரியாரிய சிந்தனையாளர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இவர்களுடைய வாக்கு யாருக்கு வரல? சீமானுக்கு வரல. இது கூட ஏன் கருத்து இல்லை. ரவீந்திரன் துரைசாமி அண்ணன் அவர்கள் இந்த கருத்தை பல மேடையில் அவரே பதிவு பண்ணியிருக்கிறார். இது சீமானுடைய ஒரு உத்திங்கிறார். அப்போ எப்படியும் இந்த இந்த ஓட்டு எனக்கு வராதுன்னு தெரிந்த பிறகு நான் பெரியாரை விமர்சிக்கிறேன், பெரியாரை வந்து என்ன செய்கிறேன், கடுமையாக வந்து அட்டாக் பண்ணுறேன், தாக்குறேன். அப்போது சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்டு, சாதியவாதிகளுடைய ஓட்டு, மத அடிப்படைவாதிகளுடைய ஓட்டு தனக்கு வரும் என்று சீமான் நம்புகிறார். இதன் பின்னால் ஆர்எஸ்எஸ் இருக்கிறது, பாஜக இருக்கிறது.